அன்பே கடவுள். Welcome to A property. Omni bus டிரைவர்ஸ்க்கு நல்ல செய்தி. வண்டலூருக்கு வர்ற ஆம்னி பஸ் எல்லாம் வந்து நின்று டிரைவர்ஸ் ரெஸ்ட் எடுத்துட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு போகிற மாதிரி ஒரு பஸ் பே புதுசாக திறந்து வச்சுருக்காங்க. 400 ஃபீட் அவுட்டர் ரிங் ரோடு பக்கமாகவே அமைச்சிருக்காங்க. டிரைவர்ஸ் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் குளிக்கிறதுக்கு ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டு பிளாக்காக அமைச்சு கொடுத்துருக்காங்க. லாங்லேருந்து வர பஸ் டிரைவர்ஸ் இதை யூஸ் பண்ணி ரெஸ்ட் எடுத்து நல்லபடியாக டிரைவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இந்த இடத்த நம்மளும் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணணும். அவங்களும் நல்ல மாதிரியாக மெயின்டைன் பண்ணி கொடுத்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் அமைகிறதுக்கு உதவியாக இருந்த எல்லாருக்கும் நம்ம நன்றி சொல்லிக்குவோம். இது போல் பல நல்ல தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தும் நன்மைக்கே ஏ ப்ராப்பர்ட்டி.